செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். அல்ஷா ஜோதிட ஆலயம். குழந்தைகள் பாலக்கிரக தோஷம், செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கண் திருஷ்டி போன்ற தோஷங்களுக்கு பெரியோர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தாயத்து கட்டப்படும். ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண் இரண்டில் ஜூஜுவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கூட்டாண்மை சமூக பொறுப்பு நிதியின் கீழ் பதினொன்று புள்ளி தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட உணவு அருந்தும் கூடம் கட்டிடத்தினை ஓசூர் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா அவர்கள் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணை மேயர் ஆனந்தையா, மண்டல குழு தலைவர் R Ravi, A Peter Louis, senior மனிதவள மேலாளர் ஏடிசி லிமிடெட் கல்வி குழு தலைவர் ஸ்ரீதரன், நிலைக்குழு தலைவர் அசோகா கோபாலகிருஷ்ணன், தீபம் அறக்கட்டளை வார்டு செயலாளர்கள் வடிவேல், சாகர், மாநகர தொழிலாளர் அணி அமைப்பாளர் சீனிவாசன் மற்றும் தலைமை ஆசிரியர், ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் உடன் இருந்தனர்.
பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் அனைவரையும் இந்த திறப்பு விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். இப்போது நம்முடைய மதிப்பிற்குரிய விருந்தினர்களை கௌரவிக்கும் நிகழ்வு. முதலில் நம்முடைய மாநகர தந்தை.